Let the world hear his word.
நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். 1 பேதுரு 2வது அதிகாரம் 3வது வசனம். ஒரு வயதான கிறிஸ்தவ விசுவாசி ஒருவர் தன்னுடைய ஆவிக்குரிய அனுபவத்தை பற்றி இவ்வாறு கூறினார். நான் அதிகம் ஆவிக்குரிய வளர்ச்சி அடையவில்லை என்றாலும் நான் ஒரே நிலையில் உறுதியாய் நிற்கிறேன் என்றார். அவர் ஒரு நாள் தன்னுடைய டிராக்டரில் பெரிய மரத்தடிகளை ஏற்றி கொண்டு வந்தார். அவருடைய டிராக்டர் சக்கரங்கள் ஆழமான சகதியில் மாட்டிக்கொண்டன. டிராக்டரை மேலும் ஓட்டிச் செல்ல முடியாமல் இருந்த இடத்திலேயே சகதிக்குள் வண்டி நின்றுவிட்டது. எவ்வளவோ முயற்சித்தும் வண்டி நகரவே இல்லை. சோர்ந்து போன அந்த முதியவர் டிராக்டரில் இருந்த மரத்தடிகளின் மீது ஏறி உட்கார்ந்து கொண்டார். அவ்வழியே சென்ற அவருடைய சபையைச் சேர்ந்த மற்றொரு விசுவாசி ஒருவர் இவரை பார்த்தார். ஆவிக்குரிய வாழ்வில் இவருடைய சாட்சியை கேட்டு அலுத்து போன அந்த விசுவாசி, உங்களால் வண்டியை நகர்த்த முடியவில்லை போலும், ஆனால் இப்போது உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டிருப்பதை குறித்து சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லிச் சென்றார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய நிலையில் நமக்கு ஒருபோதும் திருப்தி வந்துவிடக் கூடாது. தேக்க நிலையும் ஏற்பட்டுவிடக்கூடாது. திருப்தி வந்துவிட்டால் வளர்ச்சி நின்று போகும். அப்போஸ்தலனாகிய பேதுரு நாம் ஆவிக்குரிய வாழ்வில் வளர நமக்கு ஒரு ஆலோசனை கூறுகிறார். நாம் புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர முடியும் என்று அவர் கூறுகிறார். வேதவசனங்களை வாசிப்பதும் கேட்பதும் கைக்கொள்வதும் நம்மை வளர்ச்சியின் பாதையிலே வழிநடத்தி செல்லும். 119ஆம் சங்கீதத்தில் சங்கீதக்காரன், உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம் என்று கூறுகிறார். அவை என் தியானமாய் இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாய் இருக்கிறேன் என்று கூறுகிறார். ஆம், நம்மை போதித்து வழிநடத்துகிறவர்களை விட நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வில் நாம் வளர வேண்டுமானால் நாம் வேதத்திலே தியானமாய் இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேக்க நிலையிலேயே இருந்து விடாமல் நாம் வளர வேத வசனத்தை நேசித்து தியானிக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ச்சி அடையும். God bless you. Have a godly day.